ஹை ஃப்ரெண்ட்ஸ் ஆட்சியாளர்கள் வீட்டுக்கு போக போறது உறுதி அப்படின்னு தாமிக தலைவர் விஜய் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு டிஎம்கே அரசினுடைய அலட்சியத்தால நெல்மணிகள் மழையில் நனைஞ்சு வீணாகி இருக்கிறதா சொல்லி இருக்கிற விஜய் அவர்கள் விவசாயிகள் வாழ்வாதாரத்துக்கு ஊறு விளைவிக்காம நெல் உள்ளிட்ட பயிர்கள் வீணாவதையும் தடுக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காரு கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறமா விஜய் அவர்கள் கடந்த ஒரு மாசமாவே அமைதி காத்துட்டே வந்தாரு நேத்து கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை வரவழைச்சு ஆறுதல் சொன்ன நிலையில தாம தலைவர் விஜய் அவர்கள் மறுபடியும் அரசியல கவனம் செலுத்த தொடங்கியிருக்காரு வழக்கம் போல மழையாள நெல்மணிகள் பாதிக்கப்பட்ட விவகாரத்துல அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்காரு தொடர் மழையால் விவசாயிகளின் கடின உழைப்பால் விளைவிக்கப்பட்ட நெல்மணிகள் முதன்முறை வீணான போதே துரிதமாக செயல்பட்டு மீதமுள்ள நெல்மணிகளை தமிழக அரசு பாதுகாத்திருக்க வேண்டாமா விவசாயிகள் மீது உண்மையாகவே அக்கறை கொண்டிருக்கும் அரசு என்றால் அது அவர்களின் வாழ்வாதாரத்தை காத்து பொருளாதார ரீதியில் அவர்கள் உயர்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் அரசாக இருக்க வேண்டும் மாறாக விளைவித்தி வயிற்றில் அடிக்கும் என்னவென்று தாங்கள் காலங்காலமாக செய்து வரும் உளவு தொழில் மூலமே விளைவித்த பொருட்களை விற்று அதை பணமாக்கி தங்களின் வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர் அவர்கள் பொருளாதார ரீதியில் வலுவடைய வேண்டும் என்றால் அதற்கு முழு மூலதனம் என்பது விவசாயமும் அதற்கான உழைப்பும் மட்டுமே ஆனால் விவசாயிகள் தாங்கள் விளைவித்த பொருட்களை விற்று பணத்தை கையில் பார்த்து விடாமல் தடுப்பதே ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் நோக்கமாக இருந்து வருகிறதா என்கின்ற ஐயம் ஏற்படுகிறது இது இந்த ஆண்டு மட்டுமில்லை ஒவ்வொரு ஆண்டுமே இதுதான் நிலை என்கிற போது வேதனையாகவும் உள்ளது வெற்று விளம்பரத்திற்காக நானும் தான் என பெருமை பேசி வரும் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசிற்கு ஏழை விவசாயிகள் சார்பாக நாம் முன்வைக்கும் ஒரு சில வினாக்கள் டெல்டா விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைத்து விளைவித்த நெல்மணிகளை உரிய நேரத்தில் உரிய விலை கொடுத்து கொள்முதல் செய்யாமல் அவர்களின் வாழ்வாதாரத்தை வீணாக்கியதன் காரணம் என்ன பருவமழை என்பது ஒவ்வொரு ஆண்டும் பெய்யக்கூடியது இந்த பருவமழையை நம்பியே விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர் அப்படி இருக்க அந்த பருவமழையினால் விவசாய பயிர்கள் மற்றும் விளைநிலங்கள் சேதமடையாமல் இருக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன அதிக மழைப்பொழிவு இருந்தாலும் விவசாய நிலத்தில் பயிர்கள் மூழ்காதபடி போதுமான தண்ணீரை தவிர்த்து அதிகப்படியான தண்ணீர் விவசாய நிலங்களில் இருந்து தானாகவே வெளியேறி சேமித்து வைக்கப்பட வேண்டிய நீர்நிலைகளை சென்றடைய போதுமான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளனவா விளைவிக்கப்பட்ட நெல் உள்ளிட்ட தானியங்கள் மழையில் நனைந்து வீணாகாமல் நல்ல முறையில் பாதுகாப்பாக சேமித்து வைக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன ஒவ்வொரு நெல்மணிகள் மழையில் நனைந்து வீணாகின்றனவே அதை பார்த்தாவது அடுத்த ஆண்டாவது நெல்மணிகள் மழையில் நனையாமல் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எண்ணம் வரவில்லையா இல்லையெனில் நெல் உள்ளிட்ட தானியங்கள் வீணாகட்டும் விவசாயிகளின் வாழ்வு பாதிக்கப்படட்டும் அதனால் என்று தெரிந்தே ஒவ்வொரு ஆண்டும் கடந்து போகிறதா இந்த அரசு கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் நெல்மணிகள் நனைந்து வீணாகியதற்கும் அதை விளைவித்த விவசாயிகளின் வேதனைகளுக்கும் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு என்ன பதில் சொல்ல போகிறது விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைத்து விளைவித்த நெல்மணிகள் இந்த வெற்று விளம்பர திமுக அரசின் அலட்சியத்தால் மழையில் நனைந்து வீணாகி மூட்டையிலேயே முளைத்துள்ளன அதை போல் தமிழ்நாட்டு மக்கள் மனங்களில் முளைத்து வளர்ந்து செழித்து நிற்கும் அரசு மீதான எதிர்ப்பு இன்னும் வலுவாகி வெகுஜன மக்கள் விரோத திமுக ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்பப் போவது உறுதி வடகிழக்கு பருவமழை காலம் இன்னும் நீடிக்க உள்ளது எனவே இனியேனும் ஏழை விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கு ஊர் விளைவிக்கும் செயல்பாடுகளை உடனடியாக நிறுத்தி இனி வரும் மழையினால் நெல் உள்ளிட்ட பயிர்கள் வீணாகாமல் தடுக்க வேண்டும் அத்தோடு பருவமழையின் தாக்கத்தில் இருந்து மக்களை காக்க தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விளம்பர செயல்பாடுகளாக இன்றி போர்க்கால அடிப்படையில் உண்மையாகவே மேற்கொள்ள வேண்டும் அப்படி அந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காரு